என்னுடைய குருநாதர் திரு ஞானதேசிகன் சிவயோகி ஐயா அவர்களுடைய பாதம் பணிந்து இந்த காணொளியை பதிவு பண்ணுறேன். சமூக வலைத்தளமான ஃபேஸ்புக்கில் 2018ஆம் ஆண்டு குருநாதர் சிவயோகி ஐயா அவர்கள் பதிவிட்ட தினம் ஒரு கருத்தை கொண்டு இந்த காணொளியை உருவாக்கியுள்ளேன்.
கற்பது நல்லது, அதைவிட நல்லது கற்றவை சரியா என ஆலோசிப்பது. உன்னால் செய்ய முடிந்த செயல்களை செய்யாமல் இருப்பது உன்னை நீயே தண்டிப்பது. உண்மையை விமர்சனம் செய்வதால் அது சிதைந்து விடாமல் விளம்பரம் அடைகிறது. மனதை தெளிவாக்கி வாழ்வை கொண்டாடச் செய்வதே சிறந்த கல்வி. அடுத்தவர் பிழை கண்டு தன் பிழை திருத்துபவரே மனித பண்பு நிறைந்தவர். தமிழால் செய்யப்பட்ட என்னை நானே கண்டு வியப்படைகிறேன். உலகம் படைத்தது உனக்கும் எனக்கும் மற்றும் சுற்றியுள்ள அனைத்திற்கும் என்பதை அறிந்து பொறுப்புடன் வாழ்க. கோள்கள் நமக்கு சாதகமான சூழலை உருவாக்க என உணர்வதே ஞானம். நம்மை படைத்த இறைமைக்கு நாம் செய்ய வேண்டியது நன்றியுடன் கொண்டாட்டமாய் இருப்பதே. மனிதன் மட்டுமே தன் தேவைகளை தீர்த்து கொள்ள ரகசியத்தை கையாளுகிறான். இதை ஒழுக்கம் என வரையறுத்துள்ளான். அடுத்தவர் மீது காட்டும் அக்கறை நம்மீது இருந்தால் நலமுடன் வாழலாம். இலக்கு அறியாதவர்களின் இலக்கணத்தை கேட்டு தடம் புரண்டு தடுமாறாதே. காலத்தை மதிப்பவரே வீடு பேறு அடைய முடியும். உன்னை இறைமை நேசிப்பதால் இப்பொழுது இங்கே இருக்கிறாய் என்பதை எந்நிலையிலும் மறவாதே. நல்லவை எங்கே இருந்தாலும் அதை ஏற்று வல்லவனாக வாழப் பழகு. நிதான மனநிலையே நிம்மதியான வாழ்வுக்கு ஆதாரம். நல்லவராக இரு என்பவர் யாரும் அதற்கான இலக்கணத்தை வரையறுக்கவில்லை. தேவையை தீர்த்து கொள்ள அறிந்தவனே ஆன்மீகவாதி. போலிகள் நிறைந்துள்ள உலகில் உண்மையை உணர நம்மை நாம் உண்மையில் நிரப்ப வேண்டும். தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதே பிறப்பின் முழுமை. மதம் கடந்தவர் மட்டுமே முழுமையடைய முடியும். இறைமையின் பெயரால் ஒன்றாக இருக்க வேண்டிய மனிதன் பல குழுவாக பிரிந்திருப்பது மனிதத்தின் மடமை. உண்மையோடு நாம் இருந்தாலும் பொய்யாக இருப்பதையே இந்த உலகம் மதிக்கின்றது. இன்பமே எங்கும் பரவிட இனிய வழிகளை நித்தம் வளர்த்து நிறைவாக இரு.
இறைமை மனிதனுக்கு மட்டுமே எல்லைகள் கடந்து உறவாடும் பாக்கியம் அருளியுள்ளது. உனக்கு நீயே உதவும் வகையறிந்து உயர்தரமான வாழ்வை வாழ்ந்து முடி. எல்லாம் இறை செயல் என உணர்ந்து நம் செயலை சரியாக செய்வதே ஆன்மீகம். வெற்றி தோல்வி கடந்து வேடிக்கை பார்க்கும் மனநிலையுடன் வாழ், அதுவே ஆன்மீக வாழ்க்கை. சூழ்நிலைகளை சாதகமாக்க அறிந்தவர்கள் மட்டுமே சாதனையாளர்களாக வலம் வருகிறார்கள். நம்மை நாம் கொண்டாடுவது மட்டுமே நம்மை படைத்த இறைமைக்கு நாம் செய்யும் நன்றி கடன். மனிதன் மட்டுமே மேலோங்கிய அன்புடன் இருக்கிறான். அவனே உலகின் அனைத்தையும் அக்கறையுடன் பாதுகாக்கிறான். காலமும் தூரமும் கடந்தபடி உறவாட கற்க முடிந்தவன் மனிதன் மட்டுமே. கடவுளின் பெயரால் மனித இனத்தை பிரிக்கும் பெரிய சக்தியாக இருப்பது மதம் மட்டுமே. மனிதம் சிறக்க மதங்கள் போதாது என உணர்பவரே முழுமையான மனிதர். தேவைகள் தீர திறமைகள் வளர்த்து வாழ்வை கொண்டாடி இறைமைக்கு நன்றி செய். யாதொரு செயலையும் முழு அர்ப்பணிப்புடன் இறைவனுக்கு என்று செய். பலன் எதுவாக இருப்பினும் அதுவே உனக்கான வெற்றி. ஆர்வமே அனைத்தையும் வசப்படுத்தும் என்பதால் ஆர்வத்தை உரிமையாக கைக்கொள். ஆடி பாடி கொண்டாடுவதே ஆண்டவனுக்கு நீ செய்யும் தொண்டு. கவனமுடன் காத்திருக்க அறிந்தவரே காரியத்தில் வெற்றி பெறுவார். பரிபூரணமடைய எழும் கேள்விகளை அடக்கவே சமூக அமைப்புகள் இருப்பதை உணர்ந்து பதிலை கண்டுபிடி. யாவற்றிலும் உண்மை இருப்பதை அறிந்து நன்றியுடன் இருப்பவரே பக்தியுடையவர். யதார்த்த சூழலை எதிர்கொள்ள அறிந்தவனே எதிர்காலம் குறித்த முன்னுணர்தல் அடைகிறான். ஆர்வமே எல்லா விதமான துன்பத்தையும் அகற்றும் அற்புதம். எல்லோரும் ஒரு உண்மைக்கு கட்டுப்பட்டவர்கள் என உணர்பவரே மதம் கடந்த மனிதராகிறார். பிறர் வாழ நினைப்பவர் வாழ்வு சிறப்புடன் இருப்பது உறுதி. கேள்வி கேட்க வாய்ப்பு இல்லாத இடத்தில் உண்மையறிய வாய்ப்பு இல்லை. தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதில் மனிதன் முதன்மையானவன். தன்னை அறிந்து இன்புறும் ஒருவரின் இருப்பே மௌனம். தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்தால் தேவையற்ற மனக்குழப்பம் தீரும். சுய வெளிச்சமே எல்லா இருட்டையும் அகற்ற வல்லது. எனவே உன்னை உணர்ந்து உயர்த்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.